வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் கும்பகோணம் காசி விஸ்வநாதர் திருக்கோவில். சில பெண்கள் வயது அதிகமாக இருந்தும் ருதுவாகாத நிலைமை ஏற்படும். சிலருக்கு எவ்வளவோ வைத்தியம் செய்தும் புத்திர பாக்கியம் இருக்காது. சில பெண்களுக்கு காரணமே இல்லாமல் திருமணம் தள்ளி போகும். இப்படி பெண்களுக்கான பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கென்றே மகாமக குளத்தின் கரையில் ஸ்பெஷல் கோயில் ஒன்று இருக்கிறது. விஷாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு வருகை தந்து நவக்கன்னியரை வழிபட்டால் இந்த பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் ஏற்படும். அயோத்தி மன்னன் ராமன் தன் மனைவி சீதையை பிரிந்து தவித்தார். ராவணனை கொல்வதற்காக இலங்கை செல்லும் வழியில் தனது இயல்பான குணம் மாறி ருத்ராட்சம் பெற இத்தலத்திற்கு வந்து அகத்திய மாமுனிவரை வேண்டினார். குடந்தையில் சில நாட்கள் தங்கியிருந்து காசி விஸ்வநாதரை வழிபட்டால் எண்ணியது ஈடேறும் என்று அகத்தியர் மொழிந்தார். ராமனும் இங்கு தங்கி ருத்ராட்சம் ஆரோக்கணிக்க பெற்றார். எனவே இத்தலம் காரோணம் என்றும் அழைக்கப்படுகிறது. நவக்கன்னியர்களுக்கான கங்கை, யமுனை, நர்மதா, சரஸ்வதி, காவேரி, கோதாவரி, துங்கபத்ரா, கிருஷ்ணா, சரயு ஆகியோர் தங்களிடம் மக்கள் தொலைத்த பாவங்களை போக்கிக் கொள்ளும் வழி தெரியாமல் கைலை சென்று சிவபெருமானை வணங்கினர். மகாமக தினத்தன்று கும்பகோணம் சென்று புனித நீராடினால் உங்கள் பாவம் நீங்கும் என சிவன் கூறினார். அவ்வாறே ஒன்பது கன்னியர்களும் மகாமக குளத்தில் புனித நீராடி காசி விஸ்வநாதரை தரிசித்து அங்கேயே அமர வேண்டும் என வேண்டினார். இறைவனும் அதற்கு அனுமதித்தார். இப்போதும் ஒன்பது கன்னியர்களின் பிரம்மாண்டமான சிலைகள் இத்தலத்தில் உள்ளன. நவக்கன்னியரை பன்னெண்டு வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து விரதமிருந்து பூஜித்து வந்தால் வயது அதிகமாகியும் ருதுவாகாத பெண்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். சகல கஷ்டங்களும் நிவர்த்தியாகும். திருமணத்தடை நீங்கும். குழந்தை பாக்கியம் ஏற்படும்.
இத்தலத்தில் உள்ள சேஸ்திரலிங்கம் அதிக உயரம் உள்ளதாகும். ஒரு வேப்ப மரத்தின் கீழ் இது அமைக்கப்பட்டு உள்ளது. பொதுவாக வேப்ப மரத்தின் கீழ் அம்பிகை அல்லது விநாயகர் சிலைகளே அமைக்கப்படும். இங்கு சிவலிங்கம் உள்ளது குறிப்பிடத்தக்கது. சண்டிகேஸ்வரரின் எதிரே துர்க்கை இருப்பது மற்றொரு குறிப்பிடத்தக்க சிறப்பம்சமாகும். இவர்களைத் தவிர சப்த மாதாக்கள், பைரவர், சூரியன், சந்திரன், சேஷ்டாதேவி, லிங்கோத்பவர், ஆஞ்சநேயர், மகிஷாசுரமர்த்தினி, தட்சணாமூர்த்தி ஆகியோரும் காட்சியளிக்கின்றனர். நவக்கன்னியர்களின் பாவம் போக்க காசியில் இருந்து இறைவன் இங்கு வந்து குடிக்கொண்டதால் காசி விஸ்வநாதர் என பெயர் பெற்றார். அம்பாள் விசாலாட்சியும் இறைவனுடன் இங்கு தங்கினார். மகாமக குளத்தின் வடக்கு கரையில் மிக உயர்ந்த ராஜகோபுரத்துடன் கம்பீரமாக இக்கோயில் அமைந்துள்ளது. உலகம் அழியப் போகிறது என்பதை அறிந்த பிரம்மா தனது படைப்புத் தொழிலை பாதுகாக்க சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்தார். சிவபெருமான் பிரம்மாவிடம் அனைத்து புண்ணிய ஸ்தலங்களிலிருந்தும் மணலை சேகரித்து மணலுடன் அமுதம் மற்றும் உயிரினங்களின் விந்துக்களையும் ஒரு பானையில் வைக்கும்படி கூறினார். உலகம் அழிய ஆரம்பித்தது. பானை தெற்கு நோக்கி உருண்டு சென்றது. சிவபெருமான் பானையை அடித்தார். பானையில் இருந்த அமுதம் உள்ளிட்ட அனைத்தும் அவ்விடம் முழுவதும் பரவியது. அது குடமுழுக்கு இடம் என்றும் கூறப்படுகிறது. பின்னாளில் கும்பகோணம் என்று மாறியதாக நம்பப்படுகிறது. இக்கோயிலின் முக்கிய தெய்வமான சிவபெருமான் சுயம்பு வடிவில் காசி விஸ்வநாதராக காட்சியளிக்கிறார். காசியில் இருந்து நவக்கன்னியர் வந்து சிவனை வழிபட்டதால் காசி விஸ்வநாதர் என்று அழைக்கப்படுகிறார். மேற்கு நோக்கிய அறுபது அடி கோயில் கோபுரம் அடங்கிய கோயில் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பதில் சேவப்ப நாயக்கரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. நாயனார்களால் பாடல் பெற்ற ஸ்தலத்தில் இத்தலம் சேர்க்கப்பட்டு உள்ளது. மாசி மகத்தை ஒட்டி பத்து நாட்கள் திருவிழா நடத்தப்படும். ஒன்பதாம் நாள் தேரோட்டம் நடத்தப்படுகிறது.
கும்பகோணத்தில் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் மாசி மாத மகக்கூடிய நன்னாளில் மகாமக விழாவாக கொண்டாடப்படுவது எத்தனையோ நூற்றாண்டுகளாக நடைபெற்று வருகிறது. நதி தேவதைகளும் தங்களிடம் மக்கள் நீராடுவதால் ஏற்பட்ட பாவங்கள் தீருவதற்காக இந்த நாளில் கும்பகோணத்திற்கு வந்து இறைவன் அருளால் புனிதம் பெற்றதாக தல புராணம் கூறுகிறது. மகாமக கரையில் உள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் இந்நதி தேவதைகளுக்கென்று தனி சன்னதி உள்ளது. எனவே அன்றைய தினத்தில் கங்கை, யமுனை போன்ற புனித நதிகள் இந்த திருக்குளத்தில் வந்தடைவதால் அது மேலும் புனிதம் பெறுகிறது. ஒரு சமயம் புண்ணிய நதிகளான கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, காவேரி, கோதாவரி, சராயு, குமரி ஆகிய நவ நதிகளும் ஒன்று சேர்ந்து கைலாய மலை சென்று சிவபெருமானை வணங்கி எங்களிடத்தில் மகா பாவிகளும் மிக பெரிய பாவங்களை செய்தவர்களும் நீராடி எல்லா பாவங்களையும் எங்களிடம் விட்டுவிட்டு நற்கதி அடைந்து வருகிறார்கள். எங்களிடம் விட்ட பாவங்களை நாங்கள் எங்கு சென்று போக்கிக் கொள்வது என்று கேட்டார்கள். அதற்கு சிவபெருமான், கும்பகோணத்தில் அக்னி திக்கில் ஓர் தீர்த்தமுண்டு. அதில் குரு சிம்ம ராசியில் இருக்கும் போது வரும் மக நட்சத்திரத்துடன் கூடிய பௌர்ணமி நாளை மகாமக நாளென்பர். அந்நாளில் அத்தீர்த்தத்தில் முறைப்படி நீராடினால் உங்களின் பாவங்கள் நீங்கும் என்றார். அதன்படி நதிகள் புனித நீராடி தங்கள் பாவங்களை போக்கிக் கொண்டன என்பது புராண கதையாகும். இந்த மகாமக தீர்த்தத்தை ஒரு தடவை வணங்கினால் எல்லா தேவர்களையும் வணங்கிய புண்ணியம் கிடைக்கும். இந்த மகாமக குளத்தை ஒரு முறை சுற்றி வந்தால் இந்த பூமியை நூறு முறை சுற்றிய புண்ணியம் கிடைக்கும். இந்த மகாமக குளத்தின் ஒரு தடவை நீராடினால் கங்கை கரையில் நூறு ஆண்டுகள் வாழ்ந்து மூன்று காலமும் நீராடிய பலன் கிடைக்கும். இந்த புண்ணிய நாளில் மகாமக குளத்தில் வடபுறத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராடியவர்களுக்கு தனது கோத்திரம், மனைவியின் கோத்திரம் உள்ளிட்ட ஏழு கோத்திரங்களையும் சேர்ந்தவர்கள் நற்கதி அடைவர். வடபுறத்தில் உள்ள கிணற்றில் மகாமகத்தன்று காசியில் இருந்து கங்கை வருகிறது. அங்கு பல குமிழிகள் இடப லக்னத்தில் ஏற்படுவதை காணலாம். இந்த மகாமக குளத்தினை நவக்கன்னிகளும் திசை தெய்வங்களும் உண்டாக்கின என்பதால் இந்த தீர்த்தம் மகாமக தீர்த்தம் என்று நவக்கன்னியர் தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகின்றன.
இந்த குளத்தில் இருபது தீர்த்தங்கள் உள்ளன. வாயு தீர்த்தம், கங்கா தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், யமுனை தீர்த்தம், குபேர தீர்த்தம், கோதாவரி தீர்த்தம், ஈசான்ய தீர்த்தம், நர்மதை தீர்த்தம், இந்திர தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், அக்னி தீர்த்தம், காவேரி தீர்த்தம், யம தீர்த்தம், குமரி தீர்த்தம், நிருதி தீர்த்தம், கிருஷ்ணா தீர்த்தம், தேவ தீர்த்தம், வருண தீர்த்தம், சரயு தீர்த்தம், கன்னிகா தீர்த்தம்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.